israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவோட வீட்டு மேல ஹிஸ்புல்லா திரும்ப ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டு வீச்சு நடத்தியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய மக்கள் பெஞ்சமின் நெத்தன்யாவோட வீட்டை சூழ்ந்து அவரோட வீட்டை முற்றுகையிட்டு அங்க ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ காசாவுல இருந்தும் லெபனானுடைய பகுதியில இருந்தும் சில முக்கியமான வீடியோக்கள் வந்திருக்குது. அந்த வீடியோக்களை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதில் இன்னைக்கு காலையில் வந்திருக்கிற ஒரு முக்கியமான வீடியோ பார்த்தோம்னா, காசாவுடைய பகுதியில் குறிப்பா அந்த வடக்கு காசாவுடைய பகுதியில மக்கள் எந்த அளவுக்கு பசியில இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒரு இடத்துல அவங்களுக்காக ரொட்டி கொடுக்கப்படுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. அந்த ரொட்டியை வாங்குறதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்னு சேர்ந்து அந்த ரொட்டி எனக்கு ஒரு ரொட்டியாச்சும் கிடைச்சிடாதா, இந்த ரொட்டியை வாங்கிட்டு போனா என் பிள்ளைக்கு ஒரு பாதி ரொட்டியை நான் கொடுத்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அந்த கூட்டத்துல நின்று, அவ்வளோ ஒரு கூட்டத்துல நின்று அந்த ரொட்டிக்காக காத்து கிடக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு கூட்டம் அந்த இடத்துல நிக்குது. ஒவ்வொருத்தரோட கண்ணிலையுமே அவங்க எந்த அளவுக்கு பசியோட இருக்கிறாங்க, இந்த ரொட்டி வாங்கினாதான் எங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு வறுமையிலையும் பஞ்சத்திலையும் அந்த மக்கள் சூழ்ந்து இருக்கிறாங்கன்றத பார்க்க முடியுது. இதுல ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த கூட்டத்துல நிற்கக்கூடிய மக்கள் யாருமே பிச்சைக்காரவங்க கிடையாது. அவங்க ஒன்றும் சோத்துக்கு வழி இல்லாம இந்த இடத்துல வந்து நிக்கல. இதுக்கு முன்னாடி இப்ப ஏற்பட்ட இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த இஸ்ரேலோட அராஜக ஆட்டம் ஆடுறதுக்கு முன்னாடி எல்லாருமே அவங்களுமே வீட்டுல வாழ்ந்திருந்த மக்கள் தான். அவங்களுக்குன்னு ஒரு தொழில்துறை, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் சொல்லி ஒரு நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் தான். ஆனா இஸ்ரேலோட இந்த அராஜக ஆட்டத்துக்கு பிறகுதான் அவங்க அகதி முகாம்களுக்கு துரத்தப்பட்டு இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கும் அங்க வரிசையில நின்று மிகப்பெரிய அளவுல பசியிலையும் பட்டினிலையும் அந்த மக்கள் சூழ்ந்திருக்கிறாங்க. சில இடங்கள்ல சூப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த சூப்பை வாங்கி அந்த சூப்பையாச்சும் குடிச்சு நான் பசி ஆத்திரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல வறுமையில அந்த மக்கள் நிற்கக்கூடிய இந்த வீடியோ இன்னைக்கு உலகம் முழுக்க பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த கூட்டத்துல இருந்து ஒரு பெண் மட்டும் தனியா வரக்கூடிய ஒரு வீடியோவுமே இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போகுது. ஒரு பெண் மட்டும் தனியா அந்த அவங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பயந்து போய் வெளியில வராங்கன்னு சொல்லி. வடக்கு காசா விட்டு நான் எப்படியாவது வெளியில போயிடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னந்தனியா அந்த பொண்ணு அங்கிருந்து வெளியில வராங்க. வெளியில வரும்போது ஒருத்தர் மொபைல்ல போட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டே கேட்கிறாரு, ஏமா வெளியில வந்துடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னால நைட்லாம் தூங்க முடியலங்க, தொடர்ந்து கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு குண்டு வீச்சுகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட ஷெல் அட்டாக்ஸ் நடத்திட்டு இருக்கிறாங்க, இதனால என்னால நைட்ல தூங்க முடிய மாட்டேங்குது, மன நிம்மதியே போயிருச்சு, அதனால வேற எங்கேயாவது போய் ஏதாவது ஒன்று நிம்மதியா வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பயத்தோடு அங்கிருந்து வெளிவரக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடியுது. கூடவே அந்த அம்மா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இஸ்ரேலியோட ராணுவம் குண்டு வீச்சுகள் ஒரு பக்கம் எப்படி வீசிட்டு இருக்காங்களோ, வானத்துல இருந்து பிட் நோட்டீஸ் ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ராணுவ வீரர்கள் மூலியமா பிட் நோட்டீஸ் அங்கங்க தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. அந்த பிட் நோட்டீஸ்ல நீங்க இங்க இருந்து காலி பண்ணிடணும், இல்லைன்னா உங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்ல, நீங்க எல்லாம் செத்து போயிருவீங்கன்னு சொல்லி மிரட்டல் கொடுக்கக்கூடிய விதத்துல பிட் நோட்டீஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நைட்ல என்னால தூங்க முடியல, அதனால வேற வழி இல்லாம நான் போறேன்னு சொல்லி அந்த அம்மா போறாங்க. இந்த வீடியோ இதே பிட் நோட்டீஸ் வச்சு இன்னொரு வீடியோ அந்த இடத்துல களத்துல வைரலா இருக்கிறது பார்க்க முடியுது. இந்த பிட் நோட்டீஸ் வீசி அந்த காசாவுடைய வடக்கு பகுதியில் பிட் நோட்டீஸ் எல்லாம் வீசப்படுது.
ஆனா அப்போ கூட அந்த களத்துல இருக்கக்கூடிய மக்கள், அந்த காசாவுடைய மக்கள், என் மண்ணை விட்டு நான் போற மாதிரி இல்லை, செத்தாலும் இந்த மண்ணில் தான் சாவுவேன், உன் பிட் நோட்டீஸ் எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது சொல்லி அவங்க israel ராணுவம் சார்பில் வெளியிட்ட அந்த பிட் நோட்டீஸ் எல்லாத்தையுமே தீயில வச்சு அந்த மக்கள் கொளுத்துறாங்க. அந்த அளவுக்கு துணிஞ்ச என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த மண்ணை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மண்ணுக்காக அந்த மக்கள் இன்னும் உறுதியோடு நிற்கிறதையுமே இந்த வீடியோ மூலியமா புரிஞ்சுக்கும். அடுத்து லெபனான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ. லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நபாட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி, மக்கள் கணிசமா வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல israel நேற்று நைட்ல இருந்து தொடர் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. எல்லாமே பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகள். அந்த இடத்துல israel நடத்துற அந்த வெடிகுண்டு தாக்குதலால மிகப்பெரிய அளவுக்கு அங்க வெடிச்சு செதறுது. பெரிய அளவுல புகை மூட்டங்கள் சூழ்ந்து போய் அந்த அளவு மிக அந்த ஏரியாவே ஒட்டுமொத்தமா நாசமாயிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. அந்த வீடியோ இப்ப நம்ம காட்டின வீடியோ அது மேல இருந்து மேல டாப் ஆங்கிள் இருந்து எடுக்கப்பட்ட காட்சி. இன்னும் இந்த குண்டு வெடிக்கப்பட்டது பிறகு அந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி அங்க களத்துல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவுமே இப்ப வெளியில வந்திருக்குது. ஒட்டுமொத்தமா நாசமாகி போய் ஒரு சுடுகாட்டை விட ஒரு மோசமான நிலைமைக்கு அந்த பகுதிகள் மாறி போயிருக்கிறத பார்க்க முடிஞ்சு. எல்லாமே மக்கள் வாழ்ந்த பகுதிகள் தான். அதுலயும் குறிப்பா அந்த நபாட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி, இது பெரிய அளவுல வணிக வளாகங்கள் இருந்த இடம், அந்த மக்கள் குடியிருப்புகள் இருந்த இடம், குறிப்பா மருத்துவமனைகள் இருந்த இடம். ஏன்னா இப்ப இந்த நடத்தப்பட்ட நேற்று நைட்ல இருந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல மருத்துவமனை வளாகங்கள்ல தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. அதுல 6 மருத்துவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, துணை மருத்துவர்கள் உட்பட 6 பேர் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஊழியம் செய்யக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த மருத்துவர்களும் சேர்த்து தான் இந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு israel அந்த நபாட்டியாவுடைய பகுதியில மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. அடுத்து லெபனான்ல இன்னொரு வீடியோ, தெற்கு லெபனானுடைய டைர் நகர்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலுமே israel ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. தொடர்ந்து தெற்கு லெபனானுடைய பகுதியில மோசமான தாக்குதல். அதுல இந்த டைர் நகர்ல பார்த்தோம்னா ஒரு வாட்டர் கம்பெனி, அங்கிருந்து தான் பெரிய அளவுல அந்த நகரத்துக்கே வாட்டர் பெரிய அளவில் சப்ளை ஆயிட்டு இருக்குது. அந்த வாட்டர் கம்பெனியும் கரெக்டா குறி வச்சு தான் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இத்தனை நாளா israel ஒரு தாக்குதல் நடத்தி முடிச்சு இந்த குடியிருப்பு மேல தாக்குதல் நடத்திட்டோம், அங்க ஹிஸ்புல்லாவுடைய சுரங்கம் இருந்துச்சு, ஹிஸ்புல்லாவுடைய ஆயுத பரிமாற்றம் அங்க நடக்குது, பண பரிமாற்றம் நடக்குதுன்னு சொல்லி பல சாக்கு போக்குகள் சொன்னாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வாட்டர் கம்பெனி, அதை தாண்டி வேற அந்த எந்த இஸ்ரேலே அந்த இடத்துல எந்த ஒரு காரணமும் சொல்ல முடியல. அப்போ காரணம் நோக்கம் என்ன, அந்த மக்களுக்கு ஒரு தண்ணீர் வாழ்வாதாரம் கூட போகக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு இனப்படுகொலை, ஒரு அப்பட்டமான இனப்படுகொலை மட்டும்தான் israel செஞ்சுட்டு இருக்கிறான்றத, ஒரு தண்ணி நீர் ஆகாரம் கூட அந்த மக்களுக்கு போகக்கூடாதுங்கிறதால கரெக்டா அந்த வாட்டர் கம்பெனியை டார்கெட் பண்ணியுமே ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. இப்படி லெபனான், பலஸ்தீன், காசா இந்த பகுதியில் israel தொடர்ந்து தாக்குதல்ல இப்போ களத்துல இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு மாலை மட்டுமே காசாவுல 7 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த 7 பேரோட சேர்த்து கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே காசாவுல கொல்லப்பட்ட மக்களோட எண்ணிக்கை 76 பேர். கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே 76 பொதுமக்கள் அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 158 பேர் படுகாயம். அப்ப இந்த 76 பேரோட சேர்த்து இதுவரைக்கும் காசாவுல கொல்லப்பட்ட மக்களோட எண்ணிக்கை 43,922 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. காயமடைந்தவர்கள் மட்டுமே 1,03,898 பேர் பெரிய அளவுல படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவலையுமே பார்க்க முடியுது.
இந்த வீடியோல தான் இப்போ இந்த வீடியோக்கள் பரவக்கூடிய நேரத்தில் அங்க காசாவுடைய பகுதியில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, எல்லாரோடைய மனங்களையுமே ரணமாக்கக்கூடிய ஒரு வீடியோன்னு சொல்லலாம். ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான். அந்த சைக்கிள் ஓட்டுறான், அவனால நிம்மதியா ஓட்ட முடியல. சைக்கிள்ல அப்படி சாஞ்சி உட்காந்துட்டு அழுகுறான். சைக்கிள்ல உட்காந்துட்டு அப்படியே அழுதுட்டு இருக்கிறான். என்னப்பா ஏன்பா அப்படி அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய நியூஸ் இன்ஃபுளுசர்ஸ் அங்க போய் அந்த பையன்கிட்ட போய் ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அங்க சொல்லும் போது, எங்க அம்மாவை சுட்டு கொன்னுட்டாங்க, எங்க அம்மா இந்த israel நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்ல எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, மீதி உயிரோட இருந்த எங்க அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க, சந்தேகத்தின் பேர்ல எங்க அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணி போயிட்டாங்க, இன்னைக்கு நான் அனாதையா இருக்கிறேன், எங்க போறதுன்னு எனக்கு தெரியல, சைக்கிள்ல நான் அங்க எங்க சுத்துறேன், எங்க போகணும், என்ன வரணும், எங்க போய் சாப்பிடணும், எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொல்லி அந்த பையன் நினைச்சு நினைச்சு அழுகுறான். பசங்களோட அவனோட ஃப்ரெண்ட்ஸோட சைக்கிள் ஓட்டுறான். திடீர்னு சைக்கிளை நிறுத்தி நினைச்சு நினைச்சு அழுவக்கூடிய அளவுக்கு இது மாதிரியான பல அனாதைகளை israel அங்க உருவாகிட்டு இருக்குது. இங்க ஒரு பையன் அனாதையா இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு தந்தை அனாதையா நிற்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடியுது. israel உடைய சிறையில இருந்து ஒரு தந்தை வெளியில வராரு. 2 வருஷம் israel அவர் சிறையில அடைச்சாங்க, சந்தேகத்தின் பேர்ல சிறையில அடிச்சாங்க. இன்னைக்கு அவர் 2 வருஷம் கழிச்சு விடுதலை செய்றாங்க. அப்படி அந்த வெளியில வரக்கூடிய இந்த காட்சியில அவர் வெளியில வரும்போது, அவர் போகும்போது அவருக்கு 2 பிள்ளைகள் இருந்தாங்க. இன்னைக்கு அவர் வெளியில வந்து பார்க்கும்போது இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த போர்னால உங்களோட 2 பிள்ளைகளும் கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்ற செய்தி அவருக்கு கிடைக்குது. அதோட நேரா வீட்டுக்கு கூட போகாம நேரா கபர்ஸ்தானுக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய அடக்கஸ்தலத்துக்கு போறாரு. அங்க தன்னோட 2 பிள்ளைகளுடைய அந்த கபர்ஸ்தானையுமே அந்த கபரை பார்த்துட்டு தேம்பி தேம்பி அந்த தந்தை அழுகுறாரு. நான் இத்தனை வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டேனே, அந்த ஜெயில கஷ்டப்பட்டேனே, வெளியில வந்து மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கையாச்சும் என் பிள்ளைகளோட சந்தோஷமா வாழலான்னு பார்த்தனே, இன்னைக்கு என் பிள்ளைங்களும் உயிரோட இல்லையான்னு சொல்லி அந்த கபரை அவர் கட்டி அணைச்சிட்டு அழக்கூடிய காட்சி. இது மாதிரி பல தந்தையை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த தந்தைகள் சொல்லி பல அனாதைகளை israel அங்க அராஜகமா உருவாக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லாவுடைய ஸ்போக் பர்சன், அவங்களுடைய செய்தி தொடர்பாளராக கூடிய முகமது அஃபீஃப் கொல்லப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று israel உடைய ராணுவம் சார்பில் நாங்கள் ஒரு தாக்குதல் நடத்தினோம், அந்த தாக்குதலில் israel லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுடைய ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய முகமது அஃபீஃப் கொல்லப்பட்டுட்டார்னு சொல்லி ஒரு செய்தியை சொன்னாங்க. அதை இன்னைக்கு ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்திருக்காங்க. ஆமா, நடத்தப்பட்ட தாக்குதல் ராசல் நஃபான் சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அங்க வீட்டுல இருந்த ஹிஸ்புல்லாவுடைய ஸ்போக் பர்சன் முகமது ஆஃபிஃப் அந்த தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தகவலை ஹிஸ்புல்லா இப்போ உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த முகமது அஃபீஃபை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மிக முக்கியமான ஒரு ஸ்போக் பர்சன், ஹிஸ்புல்லாவுடைய ஊடக பொறுப்பை இவர் தான் பல வருஷமா பார்த்துட்டு இருக்கிறாரு. நஸ்ருல்லா உயிரோடு இருக்கும்போது நஸ்ருல்லாவுக்கு பல பர்சனல் ஆலோசகராக இருந்தார். அப்ப கிட்ட முக்கியமான ஒரு நபர் இவருமே இந்த போர்ல இப்போ கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தியை ஹிஸ்புல்லா சார்பில் இருந்து அறிவிச்சிருக்காங்க. அவருடைய உடல் அடக்கம் செய்யக்கூடிய போட்டோவையுமே ஹிஸ்புல்லாவுடைய சார்பில் இருந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அப்ப இப்பேற்பட்ட பிரச்சனைகள்லாம் நடக்கும் போது இப்போதான் ஹிஸ்புல்லா இன்னும் பெரிய அளவில் அவங்களோட தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு மட்டுமே 30க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் israel உடைய நகரத்துல பெரிய அளவுல ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா கூட தெரியும், கரெக்டா சனிக்கிழமை பெஞ்சமின் நெத்தன்யாவோட வீடு மேல ஒரு குண்டு தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டது. அதுவும் தொடர்ந்து 2 முறை அந்த தாக்குதல் நடத்தப்பட்டு, ஆனா என்ன இஸ்ரேலோட அரசு சார்பில் அந்த வீட்டுல யாருமே இல்லை, யாருக்குமே எந்த காயம் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இஸ்ரேலோட பெஞ்சமின் நெத்தன்யாவோட வீடு மேல டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடிய அளவுக்கு ஹிஸ்புல்லா அவங்களுடைய தொடர் அட்டாக் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த வீடு மேல அட்டாக் அப்படின்னு சொல்ற நேரத்துல தான் இஸ்ரேல்ல இப்போ ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் ஒன்று நடந்துட்டு இருக்குது. இஸ்ரேலிய பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து பெஞ்சமின் நெத்தன்யா, செசரியாவில் இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாவோட வீட்டை முற்றுகையிட்டு பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இந்த போரை சீக்கிரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க, அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளை உடனே நீங்க மீட்டு கொண்டு வரணும். அதுக்கு ஒரு வழி என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பலஸ்தீன கைதிகள் அவங்கள விடுவிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய கைதிகள், பிணை கைதிகளை நீங்க மீட்டு கொண்டு வரணும். இதை தவிர இதுக்கு வேற வழியே கிடையாது. உங்களுடைய பர்சனல் அரசியல் ஆதாயத்துக்காக எங்களை நீங்க கொலை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கையை வச்சு அங்க மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தில் இஸ்ரேலிய மக்கள் சொல்லக்கூடிய முக்கியமான வார்த்தை என்னன்னா, ஏற்கனவே ஒரு குளிர்காலம் கடந்து போயிருச்சு. ஏன்னா 2023 ஆரம்பிச்ச இந்த போர் ஏற்கனவே ஒரு குளிர்காலம் கடந்துருச்சு. இப்போ அடுத்த ஒரு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிருக்குது. அந்த மக்கள் பிணை கைதிகள் காசாவுடைய சுரங்கங்கள்ல இருக்கிறாங்க. காசாவுடைய சுரங்கம்ங்கிறது குளிர்காலத்துல கடுமையான குளிர் எதிர்கொள்ளும். அப்ப அப்பேற்பட்ட குளிர்ல மீண்டும் ஒரு குளிர்காலத்தை அவங்க சந்திச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க தாங்க மாட்டாங்க, யாருமே உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால இந்த குளிர்காலத்தை அணுகிறதுக்கு முன்னாடி சீக்கிரமே பிணை கைதிகளை பரிமாற்றம் செஞ்சு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய கைதிகளை சீக்கிரமா நீங்க மீட்டு கொண்டு வரணும், பெஞ்சமின் நெத்தன்யா அதுக்கான ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல மக்கள் ஒரு போராட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப பெஞ்சமின் நெத்தன்யாவோட வீடு மேல ஒரு தாக்குதல், வீடு ஒரு பக்கம் மக்களால முற்றுகைன்னு சொல்லி எல்லா பக்கமுமே பெஞ்சமின் நெத்தன்யா அடைக்கப்பட்டிருக்கிறாரு தான் உண்மை. கூடவே ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய நகரங்கள்ல நாங்க குண்டு மழைகள் வீசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஹைஃபாவுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அட்லீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியா, இந்த ஏரியாவில் ஷயட்டட் 13 அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய கடற்படை கமாண்டோ ஹெட் குவார்டர்ஸ், கடற்படை கமாண்டோவுடைய தலைமையகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்துல ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். கூடவே ஸ்டெல்லா மேரி அப்படின்னு சொல்லக்கூடிய கடற்படை தளம், இந்த கடற்படை தளத்தை ஸ்டெல்லா மேரி கடற்படை தளத்துல 2 முறை ட்ரோன் அட்டாக் நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடவே நஷீர்னு சொல்லக்கூடிய ஃபியூல் பேஸ், அவங்களுடைய எரிபொருள் தளம், அந்த எரிபொருள் தளங்கள்லையுமே இப்போ முதல் முறையாக ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். இந்த மாதிரி இன்னைக்கு முழுக்க மட்டுமே இஸ்ரேல்ல மிகப்பெரிய அளவுல தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே 30க்கும் மேற்பட்ட அட்டாக், எல்லாமே முக்கியமான அவங்களுடைய தலைமையகங்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த அளவுக்கு இஸ்ரேல்ல தொடர்ந்து நாங்க குண்டு மழைகள் வீசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.